இலங்கை நம்மை மீண்டும் மீண்டும் அழைத்து கொண்டே இருக்கிறது.
இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான ஆதீனங்கள் எல்லாமே
தேரிலே பவனித்து வருகிறார்கள் கும்பங்களத்தாய்.
நம பார்வதீபதையே.
செங்கோல் ஆதீனம் என அழைக்கப்படக்கூடிய இந்த ஆதீனம்
கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு யாகசாலை பரிசு கொடுத்தார்.
தர்மபுரம் ஆதீனம் என்று சொல்லப்படுகின்ற எத்தனை மணிக்கு கும்பாபிஷேகம் ஆரம்பமாகுது, எத்தனை மணிக்கு இந்த அபிஷேகங்கள் எல்லாம் இடம்.
இந்திய இலங்கை நட்புறவினுடைய ஆதீனங்களினுடைய நட்பு நட்புறவுக்கு ஒரு பாலமாகவும் அது.
அனைவருக்குமே வணக்கம். வரலாற்று சிறப்புமிக்க மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தில் நிற்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்குரிய அந்த யாகசாலை கிரியைகள் எல்லாமே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் காணொலி பதிவு செய்திருந்த நான் எண்ணெய் காப்பும் அதோடைய இந்த ஆலயத்தினுடைய புதிதாக மாற்றம் பெற்றிருக்கக்கூடிய அந்த அமைப்புகள் எல்லாமே நேற்றைய தினம் காணொலியூடாக பதிவு செய்திருந்தேன். இன்றைய தினம் இந்த காணொலியூடாக சிறப்பு வாய்ந்த சில விடயங்களை வந்து பதிவு செய்யலாம் இருக்கிறேன். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான ஆதீனங்கள் எல்லாமே இன்றைய தினம், அதுக்கு முந்தைய தினங்கள், நாளைய தினங்கள் எல்லாமே தொடர்ச்சியாக மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தை நோக்கி வர இருக்கிறார்கள், படையெடுக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவ்வளத்திற்கு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கக்கூடிய இந்த மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகம் நாளை மறுதினம் பதினோராம் தேதி வந்து காலையில் இடம்பெற இருக்குது. அது தொடர்பான பூரணமான விளக்கமாக இந்த காணொலி இருக்கும். எத்தனை மணிக்கு கும்பாபிஷேகம் ஆரம்பமாகுது, எத்தனை மணிக்கு இந்த அபிஷேகங்கள் எல்லாம் இடம்பெறும் தொடர்பாக இந்த காணொலியூடாக நீங்கள் முழுமையாக விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து வாங்க காணொலிக்குள்ளே போய் இன்றைய தினத்துக்குரிய இந்த சிறப்பான விடயங்கள் தொடர்பாக பார்க்கலாம். யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் இப்பொழுது நிற்கிறோம். இந்த விமான நிலையம் இயங்க வெளிக்கிட்டதால் என்னவோ தெரியல, அது எங்களுக்கு ஒரு நன்மையாகவே இருக்கின்றது. இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள் எந்த விதமான ஒரு பயண சுமை இல்லாமல் இந்த இடத்துக்கு இலகுவில் வந்து சேரக்கூடியமாக இருக்கின்றது. அதோட திருச்சியிலிருந்து கூட இப்போ விமானங்கள் வருகின்றபடியால் பார்த்தீங்கன்னா அவர்களுக்குரிய அந்த பயணங்கள் வந்து இலகுவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த விமான நிலையத்தினூடாகத்தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆதீனங்கள் எல்லாமே வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது விமான நிலையத்தினூடாக வெளியில் வந்து கொண்டிருப்பவர் பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய இந்தியாவினுடைய மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய தருமபுரம் ஆதீனம் அல்லது தருமை ஆதீனம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த ஆதீனம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த சுவாமிகள் தான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த கும்பாபிஷேக நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்காக பார்த்தீங்கன்னா வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கான கௌரவிப்புகள், வரவேற்புகள் எல்லாமே இந்த இடத்துல வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இலங்கை காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகளும் இந்த இடத்திலே அவரிடம் ஆசி பெற்று செல்லும் காட்சிகளையும் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
மாவட்டபுரம் கந்தசாமி கோயிலினுடைய கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு யாகசாலை பரிசு கொடுத்தாக அழைப்பின் பேரில் இங்கே வருகை தந்திருக்கின்றோம்.
அடுத்ததாக இந்த இடத்துல வந்து கொண்டிருக்கக்கூடிய ஆதீனம் யாருன்னு பார்த்தீங்கன்னா செங்கோல் ஆதீனம். இந்தியாவில் இருக்கக்கூடிய செங்கோல் ஆதீனம் சீர்வளர் சீர் சிவபிரகாச தேசிக சத்திய ஞான பரமாசாரிய சுவாமிகள் அடுத்ததாக இங்கே வருகை தந்து கொண்டிருக்கின்ற காட்சியை நீங்கள் பார்க்கலாம்.
தமிழ்நாட்டிலிருந்து செங்கோல் ஆதீனம் பழமையான மிக தொன்மையான ஒரு ஆதீனமாகும். சைவ ஆதீனங்கள் பதினெட்டில் உண்டான முக்கியமான ஆதீனமாகும். அந்த ஆதீனத்திலிருந்து நமது இலங்கை யாழ்ப்பாணத்தில் நடைபெற இருக்கக்கூடிய மாவிட்டபுரம் கந்தசாமி திருக்கோயில் கும்பாபிஷேகத்திற்காக தரிசனம் செய்வதற்காக திரு சிவசம் தம்பு அவர்களும் திரு வைத்தீஸ்வரன் குருக்கள் அவர்களும் திரு மீனாட்சி சுந்தரம் தம்பிரான் சுவாமிகள் அவர்களும் நம்மை அழைப்பதற்காக இங்கே வந்து வருகை தந்திருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய அநேக சிவாலயங்கள் மற்ற ஆலயங்கள்லாம் தரிசனம் செய்வதற்காகவும் வந்திருக்கிறோம். சமீபத்திலே சென்ற சிவராத்திரி மகா சிவராத்திரி அன்று அதற்கு முதல் நாளாக திரிகோணமலையில் இருக்கக்கூடிய சுவாமியை தரிசனம் செய்து மகிழ்ந்தோம். அந்த வகையில் இலங்கை நம்மை மீண்டும் மீண்டும் அழைத்து கொண்டே இருக்கிறது. திருச்சிற்றம்பலம்.
அவ்வாறாக மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தில் கூட நீங்கள் தற்பொழுது பார்க்கக்கூடியமாக இருக்கும். இந்தியாவிலிருந்தே வருகை தந்திருக்கக்கூடிய ஆதீனங்கள் பலவை வந்து இங்கே காணக்கூடியதாக இருந்தது. கிட்டத்தட்ட எட்டுக்கும் அதிகமான ஆதீனங்கள் இதுவரையும் வந்து சென்றுள்ளதாக வந்து குறிப்பிடுகிறார்கள். வருகை தந்திருக்கக்கூடிய ஆதீனங்கள் பெரியவர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய இந்த யாகசாலை கும்பங்கள், பிரதான கும்பங்கள் இருக்கக்கூடிய இடத்துல தங்களுடைய வழிபாடுகளை மேற்கொள்வதோடு மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்திலே வழிபட்டு தங்களுடைய அருளையும் ஆசிகளையும் பெற்று செல்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடியவர்களும் வந்து தங்களுடைய அருளாசிகளை வழங்கி செல்கின்ற அந்த காட்சிகளையும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது.
சௌக்கி செல்வ பெருவாழ்வே தகம சிவ.
ஆதரிப்பார் என்னை அரபிமானம் வைத்தாதரிப்பார் என்னை அரபிமானம் வைத்தாதரிப்பார் என்னை.
பாதாரவிந்தார்ப்பணமஸ்து.
ஹரிவாஸ்து. ஓம் ஜகத்புவம் பகுதோ ஹுதயதத்புவம் நமஸ்தே அஸ்து விஸ்வபு நமஸ்தே அஸ்து சுகாவகாய சுப்பிரமணியோ ப்ரஹஸ்பதே சுதாயாஸ்ய பத்மயோனே யஸ்யாத்மா வஹனே வஹதி.
அரோஹரா நம பார்வதீபதையே. தொடர்ந்து எங்களுடைய தர்மயாதினம் தென்மண்டலத்தினுடைய திருக்கேதீஸ்வரம் அவர்களுக்குரிய மரியாதையும் எங்களுடைய டொரண்டோ வரசித்தி விநாயகர் மற்றும் புங்குடுதீவு வரசித்தி விநாயகர் ஆலயத்தினராலே வழங்கப்படுகிறது. தொடர்ந்து ஆலயத்தினுடைய இளவரசு ஞானஸ்கந்த சிவாச்சாரியார் அவர்களுக்குரிய கௌரவத்தை வழங்குகிறார்கள். இங்கே ஒலிவாங்கி ஒலிவாங்கி மூலமாகவும் இந்த விடயங்களை தெரிவித்துக் கொண்டிருப்பதை அங்கே நேரே பார்த்து கொண்டும் இருக்கிறார்கள். அந்த வகையிலே குருக்களையா அவர்களுடைய ஐயாமணி குருக்களையா அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க இந்த மரியாதைகள் வழங்கப்படுகிறது. இப்பொழுது ஞானஸ்கந்த சிவாச்சாரியார் அவர்களுக்கு ஆலயத்தினுடைய இளவரசு அவர்களுக்குரிய மரியாதை வழங்கப்படுகிறது. நம்ம பார்வதி பதையே. வித்யாதர சர்மா அவர்கள் மற்றும் திருமதி விஜயகுமார குருக்கள் அவர்களினாலே கோவிலுடைய சார்பிலே வழங்கப்படுகிறது. எல்லோருக்கும் இந்த நேரத்திலே ஆசிகளையும் வணங்கி அவரினுடைய மரபு எங்களுக்கு ஆலயத்திற்கு ஒரு அங்கீகாரமாகவும் இந்திய இலங்கை நட்புறவினுடைய ஆதீனங்களினுடைய நட்பு நட்புறவுக்கு ஒரு பாலமாகவும் அது அமைந்திருக்கிறது. இந்த கும்பாபிஷேகத்திலே கும்பாபிஷேகத்திலே இன்னொரு என்ன சிவாச்சாரியார்களோடு பல குருமகா சன்னிதானங்கள் வந்திருந்து சிறப்பிய மாவை ஆதீனம் பேரரசு மற்றும் எங்களுடைய மாவை ஆதீன இளவரசு ஞானஸ்கந்த குருக்கள் அவர்கள் அனைவரினுடைய அவர்கள் அனைவரின் அனைவரும் பெருமை அடைகிறார்கள். இந்த ஆலயத்தினுடைய ஆதீனம் என்கின்ற வகையிலே இலங்கையிலே இருக்கின்ற புகழ் பூத்த ஆதீனமாக விளங்குகின்ற இந்த மாவை ஆதீனத்திலே இந்த விடயங்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறது என்கின்ற வகையிலே இது பதிவு ஒரு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயத்திலே இவ்வளவு ஆதீனங்கள் வந்த நேரம் நடைபெற்ற விடயங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே இறைவன் திருவருள் நிறைந்து கிடைக்க பிரார்த்தித்துக் கொள்கிறோம். தகவலையும் உங்களுக்கு தந்து அனைவருக்கும் முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைக்க பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.
அவ்வாறாக பல சிறப்பு வாய்ந்த ஆதீனங்கள் எல்லாமே வருகை தந்து மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய இந்த கும்பாபிஷேக நிகழ்வை வந்து சிறப்பிப்பு மூலமாக பார்த்தீங்கன்னா அனைவருமே வந்து இந்த இடத்துல வந்து வணங்கி செல்கின்றதும் தங்களுடைய ஆசிகளை வழங்கி செல்வதும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான விடயமாக இந்த இடத்தில் பார்க்கப்படுகின்றது.
நம்ம பார்வதி பதையே.
ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னர் நடக்க இருக்கின்ற இந்த கும்பாபிஷேகம் பார்த்தீங்கன்னா பலருடைய எதிர்பார்ப்புக்கு மத்தியில சிறப்பாக இடம்பெறதுக்கு கைகூடி இருக்கின்றது. எதிர்வருகின்ற வெள்ளிக்கிழமை இந்த வைபவங்கள் எல்லாமே இடம்பெற இருக்கின்றன. நடக்க இருக்கிற கும்பாபிஷேகம் தொடர்பான பூரணமான விளக்கத்தை தொடர்ந்து வார காணொலியில் குருக்களின் வாயிலாகவே நீங்கள் கேட்டு அறிந்து கொள்ளக்கூடியமாக இருக்கும்.
உலகத்திலே வாழும் எல்லா மக்களுக்குமாக உலகத்திலே வாழும் எல்லா மக்களுக்குமாக இந்த கும்பாபிஷேக வைபவத்தினுடைய நிகழ்வுகளை இப்போ சொல்லும்படி இங்கு கேட்டிருக்கின்றபடி இந்த நிகழ்வுகளை நான் இப்பொழுது சுருக்கமாக முறையிலே நான் உங்களை எல்லோருக்கும் சொல்லிக் கொள்கின்றேன். பது பத்தாம் திகதி மத்தியானம் யாக பூஜையில் விசேஷ திரவியங்கள் கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட திரவியங்களுடைய ஹோமங்கள் எல்லாம் நடைபெறும். பத்தாம் திகதி இரவு மகா பூர்ண பூர்ணாகு தொடர்ந்து மகா பூர்ணாகுதியாகி அங்கு மு யாகசாலையில் இருக்கும் கும்பங்களில் இருந்து பரிசாகுதி என்று சொல்லப்படுகின்ற மந்திர சக்திகள் எல்லாம் பிம்பத்திலே கொடுக்கப்படும். தொடர்ந்து திரும்பவும் மகா பூர்ணாகுதியாகி விசேஷ பூஜைகள் ஆராதனைகள் எல்லாம் நிறைவு பெற்று பதினோராம் தேதி அதிகாலை சரியாக மூன்று மணிக்கு கிரியைகள் ஆரம்பமாகும்.
யாக பூஜைகள், ஹோமங்கள் மற்றும் உபச்சாரங்கள் இவைகள் எல்லாம் முடிந்து சரியாக ஏழு மணி அளவிலே விநாயகப் பெருமான், சந்தானகோபாலர், மகாலட்சுமி, ராஜகோபுரம், மேற்கு வாசல் ராஜகோபுரம், இதர பரிவார மூர்த்திகளுடைய விமான கும்பங்கள் இரண்டாம் வீதியிலே வலம் வருகின்றது. இரண்டாம் வீதி வலம் வந்து சரியாக எட்டு மணி ஒன்பது நிமிஷத்திலே விநாயகர் விமான கும்பாபிஷேகமும் மேற்கு வாசல் ராஜகோபுர கும்பாபிஷேகமும் அபிஷேகமாகி தொடர்ந்து மற்ற விமானங்கள் எல்லாம் அபிஷேகமாகும். அதனைத் தொடர்ந்து சரியாக எட்டரை மணி அளவிலே மூலஸ்தானம் ஸ்தூபி, மூலவர், விநாயகர் மற்ற பரிவார தெய்வங்கள் கூட வெளிவீதி யாகசாலையிலிருந்து கும்பங்கள் புறப்பட்டு தேரிலே பவனித்து வருகிறார்கள். கும்பங்கள் அத்தனையும் வெளிவீதி வெளிவீதி வந்து உபச்சாரங்களுடன் மேளவாத்தியங்கள், பரதநாட்டியங்கள் சகிதமாக வெளிவீதி வந்து யாகசாலையிலே தேரில் இருந்து புஷ்பாஞ்சலி கொடுத்து கும்பங்கள் எல்லாம் மூலாலயம் வந்து சரியாக ஒன்பதரை மணியிலிருந்து பத்து மணிக்குள் விநாயகப் பெருமான், மூலவருடைய ஸ்தூபி, மூலஸ்தானம் மற்றும் இதர பரிவார மூர்த்திகளுடைய கும்பங்கள் எல்லாம் பத்தரை மணி வரை இந்த மகா கும்பாபிஷேகம், சித்திலாச சம்பரோக்கண மகா கும்பாபிஷேக வைபவம் நடைபெறும். பத்தரை மணிக்கு மேல் தச தரிசனம், மகாபிஷேகம் நடந்து விசேஷ பூஜைகள் எல்லாம் நடைபெற்று தொடர்ந்து கலைஞர்கள், ஊழியர்கள் மற்றும் கோவிலோட சம்பந்தப்பட்ட எல்லோருக்கும் கௌரவிப்பு நிகழ்வுகள் நடைபெறும். இதற்கு முன்னாடி மகாபிஷேகம் முடிந்தவுடன் இங்கு வந்திருக்கும் சிவாச்சாரியா பெரிய மக்களுக்கும் எல்லோருக்கும் அவர்களிடமிருந்து மக்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்து அவர்களையும் கௌரவித்து சம்பாவனைகள் எல்லாம் கொடுத்து சரியாக ஒரு மணியிலிருந்து அன்னதான வைபவமும் நடைபெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மாலை ஐந்து மணி முதல் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்று எல்லாம் வல்ல வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய பெருமான் வெளிவீதி பூந்தண்டிகையிலே உலா வருவார்.
எனவே இந்நிகழ்வுகளில் எல்லா மக்களும் கண்டுகளிக்கு கழித்து நேரிலும் கண்டுகளித்து நேரிலே வர முடியாத வர முடியாதவர்கள் இங்கோ உங்களுடைய உங்களுக்காக இங்கோ மீடியா என்று சொல்லப்படுகின்றவர்கள் இங்கோ எல்லா இதுகளையும் ஆராதனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் மூலியமாக உலக மக்களுக்கு இந்த நற்செய்திகளும் இங்கு நடைபெறும் கிரியாபாகங்களும் நேரடியாக கிடைக்க வாய்ப்புகள் எல்லாம் செய்யப்பட்டுள்ளது. கண்டுகளித்து என்பட்டு மாவை கந்தப்பெருமானுடைய திருவருளை அபரிதமமாக ஏற்றுக்கொண்டு நீடோடி வாழ வேண்டுமாய் வாழ்த்தி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.